எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டான அவல் பொங்கல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். பாசிப்பருப்பு 50 கிராம் வச்சுருக்கேன். 150 கிராம் கெட்டி அவல் வச்சுருக்கேன். 200 கிராம் வெல்லம் வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அதில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வடிகட்டிக்கு தான் போகிறோம். இப்போ வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம பாத்திரத்தில் வடிகட்டிக்குங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அவளை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. அதில் தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்க தேவையில்லை. இதை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்க தேவையில்லை. அந்த கழுவுன ஈரப்பதத்தோடு இருக்கட்டும். பாசி பருப்பை வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ அவலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அவல் இந்த மாதிரி தான் இருக்கணும். கரைச்சி வடிகட்டி வச்ச வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. இதில் வேறு தண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல. இந்த வெள்ளை கரைச்சல்லே நல்லா வெந்துடும். இப்போ இது வெந்து வரட்டும். இப்போ ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால ஸ்வீட் தன்மையை தூக்கி கொடுக்கும். வெல்லம் அவல் எல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதில் துருவிய தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க.
இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். அதை கூடவே திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதன் கூட ஒரு துளி பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை கையால் கசக்கி சேர்த்துக்குங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுத்ததை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இது சர்க்கரையோட பொடிச்சது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருக்குங்க. அவல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.